ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல் வந்து என்னென்னு கேட்டால் கிழங்கா மீன் வாங்கியிருக்கேன். கிழங்கா மீன் வாங்கியிருக்கேன், நாக்கு மீன் வாங்கியிருக்கேன். நாக்கு மீன் வறுத்துட்டு கிழங்கா மீன் குழம்பு வைக்கலாம். குழம்பு ரெடி ஆகிக்கினே இருக்குது. இப்போ மீன் அஞ்சு குழம்புல போட்டு நான் சாப்பிட சொல்ல நான் உங்களை பார்க்குறேன். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் லாஸ்ட்டில் வெந்தயத்தூள் வறுத்து கொஞ்சம் வெந்தயத்தூள் போட்டோம்னா ஃபினிஷ், அவ்வளோதான். அவ்வளோ மீன் க்ளீன் பண்ணியாச்சு. வறுத்து எடுத்துக்கலாமா? மீன் வறுத்தாச்சு. என்னென்னு பாருங்கள், குழம்பு கொதிச்சு நிற்குது. குழம்பு வேலை முடிஞ்சது. வெந்தயத்தூள் போட்டால் குழம்பு ஆஃப் பண்ணிடணும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும் மீன். மீன் குழம்பு வச்சுட்டேன், மீன் வறுத்துட்டேன். சாப்பிட போகிறேன் இப்போ. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். வசந்தம்மா வச்ச குழம்பு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. மீன் வறுத்துட்டேன் பாருங்க, நல்லா இருக்கா? ஆ, சூடு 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 சூடு. சூப்பராக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது நிஜமாவே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.